அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
அது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
அந்த விஷயங்கள்
அதுதான் சொல்கிறேன். நான் ஒரே வார்த்தை என்ன சொல்லணும்னா, முடிவுகள் பொறுத்தவரையில் வந்து அமைச்சரவை கூடி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய நலன், தமிழர்களுடைய நலன் என்ற அடிப்படையிலே வந்து அமைச்சரவை கூடி முடிவெடுத்தங்கள் விஷயங்கள். எனவே அதில் வந்து நீங்கள் சொன்னதும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் வந்து எதையுமே வந்து அமைச்சரவை முடிவு வந்து வெளியில் வந்து வெளிப்படுத்த முடியாத ஒரு விஷயம் அது.
சார், இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து பிஜேபியும் சரி அதிமுக அரசும் கொள்ளக்கார கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கறது?
இலங்கையில் வந்து முள்ளிவாய்க்கால் 1.5 லட்சம் பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த 1.5 லட்சம் பேர் படுகொலை செய்வதற்கு யார் காரணம்? காங்கிரஸும் திமுகவும் தான். அன்னைக்கு ஒரு வார்த்தை மத்தியிலிருந்து வந்து இவர்களோட ஆதரவோடு இவர் நினச்சா வந்து கவர்மெண்ட்டே காலி, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே காலி அன்னைக்கு. ஆனால் அன்னைக்கு கூட வந்து தன் குடும்பத்துக்கு எவ்வளோ பதவிகள் இன்னும் வேணும், என்ன வளமிக்க இலாக்காக்கள் வேணுன்ற அடிப்படையில் தான் அன்றைக்கு அவருடைய தந்தையார் வந்து முதலமைச்சர் இருந்தபோது இவரெல்லாம் சேர்ந்து அன்றைக்கி வந்து பேரம் பேசினார்கள். அப்படி பேரம் பேசி 1.5 லட்சம் பேர் வந்து கொன்று குவித்தவர்கள். அந்த கூட்டணிக்கு என்ன பேர் வைக்கலாம்? கொலைகார கூட்டணி, கொலைகார கூட்டணி. இதுதான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து திமுகவும் காங்கிரஸுக்கு வைத்திருக்கின்ற பேர். நாங்கள் என்னமோ கூட்டணி வச்சிட்ட மாதிரி இவர் என்னமோ சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. நாங்கள் அதை பற்றியே பேசலையே இன்னும். இன்றைக்கும் நாங்கள் வந்து தனியாக தான் இருக்கிறோம். நாங்கள் நாளைக்கு கூட்டணியாக இல்லையா அப்படின்றது கட்சி வந்து தலைமை தான் வந்து முடிவு செய்யும். பொதுக்குழு இருக்குது, செயற்குழு இருக்குது, அதுதான் முடிவு செய்யும். எனவே முடிவு செய்யாத ஒரு விஷயத்த எப்படி இவர் வந்து ஒரு அனுமானத்தில் வந்து இவர் வந்து ஒரு கொள்ளை கூட்டணி என்று சொல்ல முடியும்? அதனால் எங்களை பொறுத்தவரை யாரோட கூட்டணி எதிர்காலத்தில் அமைந்தாலும் அது வெள்ளை கூட்டணியாக தான் இருக்கும். வெள்ளை மனம் கொண்ட வெள்ளை கூட்டணியாக தான் இருக்கும். இவர்களைப் போல கொலைகார கூட்டணியாக நிச்சயமாக இருக்காது. அது ஒன்று. செகண்டு, திமுகவை பொறுத்தவரை அடிக்கடி நிறம் மாற்றிக்கொள்வதிலே வந்து மிகவும் வந்து கொள்கையிலும் மாற்றிக்கொள்வதில் வந்து உலகத்திலேயே வந்து ஒரு சந்தர்ப்பவாத கட்சினா வந்து திமுக தான் சொல்லணும். அப்படிப்பட்ட திமுக எத்தனை சந்தர்ப்பங்களில் வந்து தன்னுடைய கொள்கையை வந்து தன்னுடைய நலனுக்காக சந்தர்ப்பவாத கொள்கைகளெல்லாம் வந்து கடைபிடித்து தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் துரோகம் இழைத்தது தமிழ்நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை. உதாரணத்துக்கு எமர்ஜென்சி வந்தப்போ கடுமையாக இவங்க எதிர்த்தாங்க.
அன்னைக்கு முழுமைய அளவுக்கு வந்து எமர்ஜென்சி அப்போது இவர்கள் வந்து ஊழல் செய்தார்கள். சர்க்கரை கமிஷன்லேருந்து சர்க்கரை பேர ஊழலில் சர்க்கரையா கமிஷன் அன்னைக்கு போடப்பட்டது. சர்க்கரையை வந்து சர்க்கரை பேர ஊழல், விஞ்ஞானபூர்வமான ஊழல், இப்படி பல வகையில் வந்து ஊழல் செய்து பூச்சி மருந்து ஊழல் செய்து தமிழ்நாட்டை இன்றைக்கு ஊழலுக்கு வித்திட்ட முதல் ஆட்சி என்று சொன்னால் திமுக ஆட்சி தான் அன்னைக்கு. அப்படி அவர்கள் செய்த ஊழலுக்காக எமர்ஜென்சியில் சரியாக வாங்கினாங்க. அது தெரியும் எந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து சிறையிலெல்லாம் வந்து செய்த குற்றத்திற்காக அன்றைக்கெல்லாம் வந்து அடைக்கப்பட்டாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? நேருவின் மகளே வா, நிலையான ஆட்சி தா, நேருவின் மகளே வருக வருக, நிலையான ஆட்சி தருக தருகன்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி வந்து அன்னைக்கு வந்து திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களோடு அன்னைக்கு வந்து முழுமை அளவுக்கு இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை வந்து எவ்வளவு கடுமையாக விமர்சனம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அரசியலில் தரந்தாழ்ந்து விமர்சனம் செய்தவர் அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திரு மு.க.ஸ்டாலினுடைய தந்தையார் அவர்களும் திமுக.